யுத்தத்தை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்தினது. முதல் பதிவு பூமி எதிர்நோக்கி இருக்க பேராபத்திலே பதினைந்து நிமிடம் பதினைந்து வினாடியிலிருந்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாதம் ஒன்றாம் தேதி இந்தியாவுடைய எல்லையிலே துப்பாக்கி சண்டைகள் கடுமையாக நடக்கும். இந்தியா அதை முறியடிக்கும். இந்தியாவுடைய எல்லை பகுதியிலே துப்பாக்கி சண்டைகள் நடக்கும். இந்திய தேசத்துடைய இராணுவம் அவர்களை சின்னபின்னமாக்கிவிடும். ஆனால் அவர்கள் பதுங்கி இருப்பார்கள்.
இரண்டாவது பதிவிலே வரப்போகிற அழிவை குறித்த தீர்க்க தரிசனத்திலே மூன்று நிமிடம் ஐம்பத்தி இரண்டாவது வினாடியிலிருந்து.
பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போர் கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் எல்லாம் போருக்கு ஆயத்தமாய் இருக்கிறதையும், அந்த பகுதியானது சமாதானத்துக்கு ஏதுவாக இல்லாதபடிக்கு அதிலே ஒரு பெரிய ஆட்டம் கண்டுதான் திரும்ப அது என்ன செய்கிறது, அதில் சேதங்கள் உண்டாகுகிறதை ஆண்டவர் திரும்ப காண்பித்தாங்க. இது மாத்திரமல்ல, ஒன்றாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்தியாவுடைய எல்லை பகுதியில் துப்பாக்கி சண்டைகள் அந்நிய தேசத்தின் மூலமாக அச்சுறுத்தல் வருகிறது. ஆனாலும் அதை இந்திய தேசத்துடைய இராணுவம் எதிரிகளை துரத்தி அடிக்கிறதை தேவன் காண்பித்தாங்க. ஆனாலும் எதிரிகள் பதுங்கி இருக்கிறதை காண்பித்தாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி
In April eighteenth in the year twenty twenty-two,
India வானெல்லையின் மேலே குண்டுமழை பொழிகிறதை காண்பித்தாங்க.
in the borders of Indian Airlines, there is bombs raining down.
இதிலே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்காக நாம் ஜெபிப்போம்.
You should pray that there should be a treaty signed for the war to be stopped.
நியூக்ளியரை விட மோசமான வெப்பன்ஸ்களை பயன்படுத்தாதபடிக்கு ஜெபிப்போம்.
Pray that there should be no worse weapons than nuclears can be used.
நம்முடைய ராணுவ வீரர்களை, நம்முடைய ஜனங்கள் அழியாதபடிக்கு நாம் ஜெபிப்போம்.
We should pray that the military force of our country should be safe.